நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்தளவில் அவர் முதல்வராக இருந்தபோதுதான் இந்த நாட்டிலே பல்வேறு முன்னேற்றமான பாதையிலே செல்வதற்கான ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்கும் எல்லா வகையான பணிகளையும் அவர் காலத்திலே துவங்கினார். அவருடைய காலத்திலே தான் பெண்களுக்கு சொத்திலே சம பங்கு வேண்டும் என்று கொண்டு வந்தார். அதை போல படிப்பில் இன்றைக்கு பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்பதற்காக பெண்களுக்கு இன்றைக்கு படிப்பு மட்டுமல்ல, வேலைவாய்ப்பு, உள்ளாட்சி தேர்தல் போன்றதிலே அதிக முக்கியத்துவத்தை தந்தார். இன்றைக்கு அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு எந்த அளவிற்கு இன்றைக்கு கல்வியிலே முன்னேறி வேலைவாய்ப்பிலையும் இன்றைக்கு முன்னேறி இருக்கிறார்கள். அதை போல தான் சுயமாக படித்துவிட்டு வேலை என்று இல்லாமல் இருப்பதற்காகத்தான் முதன் முதலாக நம்முடைய கலைஞர் அவர்கள் மகளிர் சுய உதவிக்குழுக்களை உருவாக்கி அதன் மூலமாகவும் இன்றைக்கு பெண்கள் முன்னேற்றமும் பொருளாதாரத்திலே முன்னேறுவதற்காக அவர் செய்தார். இங்கே எனக்கு முன்னாலே உரையாற்றியவர் சொன்னார்கள், இந்த சேலத்திலே இரும்பு ஆலையை உருவாக்குவது மட்டுமல்ல, அரசியலிலே முதல் பயணத்தை தொடங்கி அவர் வாழ்நாள் முழுவதும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களும் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சமமாக பொருளாதாரத்தில் வர வேண்டும் என்பதற்காக அத்தனை அடிப்படை தேவைகளையும் கொண்டு வந்தார். இன்றைக்கு ஆதிதிராவிட மக்கள் வீட்டு வசதியிலே வாரியத்தை கொண்டு வந்து மட்டுமல்லாமல் உள்ளாட்சி மூலமாக அவர்களுக்கு இலவசமாக வீடு கட்டுவதோடு அதை போல குடிநீர் வடிகால் வாரியத்தை ஒன்றை உருவாக்கினார், வீட்டு வசதியை உருவாக்கினார், பல்வேறு தொழிற்சாலைகளையும் உருவாக்கினார். அதை போல அந்நிய முதலீடுகளையும் இழுத்து இன்றைக்கு தமிழ்நாடு இந்த அளவிற்கு பொருளாதாரத்தை வளர்வதற்கு முத்திட்டவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்பதனை நாடறியும். எனவே இன்றைக்கு நவீன தமிழ்நாட்டு சிற்பி என்பது சொல்வது என்பது இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவருடைய சிறப்பு, அவருடைய புகழ் இந்த தமிழகம், தமிழ் மக்கள், உலகமெங்கும் வாழுகிற மக்களுடைய இதயங்களிலே நீங்காத இடத்தை எப்போதும் பிடித்திருக்கும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.